சில அரச சார்பற்ற நிறுவனங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே குறித்த பிரதேச செயலாளர் பிரிவிலே ஒன்றுக்கும் மேற்பட்ட அரச சார்பற்ற நிறுவனங்கள் கடமையாற்றுகின்ற போது அவர்கள் அந்த பிரதேச செயலாளர் பிரிவிலேயே தங்களுடைய உதவி திட்டங்களையும் வழங்கி வருகின்றார்கள். ஆகவே அது உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஏனால் இவ்வாறான சந்தர்ப்பத்திலே அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த பொருட்களுடைய விவரங்களையும் பொருட்களையும் மாவட்ட செயலகத்திலே கையளிக்கின்ற போது நாங்கள் தேவையின் அடிப்படையிலே, பங்கீட்டின் அடிப்படையிலே வழங்கக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். ஆகவே அவ்வாறான அரச சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அந்த விவரங்களையும் பொருட்களையும் மாவட்ட செயலகத்திலே கையளிப்பதன் மூலம் அதற்குரிய ஒரு தனியான கருமபீடம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்குரிய தங்களுடைய பொருட்கள் பெற்றுக்கொண்டமைக்கான பற்றுச்சீட்டு ஆவணம் வழங்கப்படுவதுடன் அது விநியோகிக்கப்பட்ட பின்னர் பிரதேச செயலாளரிடமிருந்து அந்த விநியோக பட்டியல் உங்களுக்கு பெற்றுத்தரப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு இதிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பாதுகாப்பு அமைவிடங்களிலே தங்கியிருக்கின்ற பல்வேறுபட்ட சிறுவர்கள் அல்லது குழந்தைகளுக்குரிய அந்த பால்மா மற்றும் அவர்களுக்குரிய பிஸ்கட் வகைகள் நாங்கள் தற்போது அரசு சார்பற்ற நிறுவனங்களிலே கூறியிருக்கின்றோம். அதேபோல அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய பணிப்பாளர் நாயகத்திடமும் நாங்கள் இந்த கோரிக்கைகளை பல்வேறுபட்ட மாவட்டத்தினுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றோம். ஆகவே அது கிடைக்கின்ற போது அவை உடனடியாகவே அந்தந்த பாதுகாப்பு அமைவிடங்களுக்கு பிரதேச செயலர் மூலமாக வழங்கப்படும். அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் இந்த சிறப்பான முறையிலே இந்த அனர்த்த நிவாரண சேவைகளிலும் அனர்த்த முகாமைத்துவ சேவைகளிலும் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றார்கள். அதே போல பல்வேறுபட்ட சமூக மட்ட அமைப்புகள், தன்னார்வ நிறுவனங்களும் மக்களோடு இந்த உத்தியோகத்தர்களோடு இணைந்து தங்களுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இனிய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது எங்களுடைய மாவட்டத்திலே இதனுடைய தாக்கம் அல்லது பாதிப்பு குறைவாக இருந்த போதிலும் அந்த மக்களை மீண்டெழுகின்ற செயற்பாடுகளிலே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட்டிருக்கின்றமை உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த வகையிலே அதற்காக உழைத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.